வந்து பருப்பு, அடுத்தது வந்து மீண்டின் கறியும் சோறும், வெள்ளைச்சோறும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நாங்கள் டிசைனாக வெட்டி வச்சுக்கோம். வெங்காயமும் இதோட சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தக்காளி பழமெல்லாம் நல்லாவே அவிஞ்சு வெந்து வந்திருக்குது. இனிதான் சாப்பிட போகிறோம்.
கொஞ்சம் இதழ் வேற வேணும். இப்போ தான் அந்த ரெண்டு இதழ் வந்திருக்கு. இனி அதுக்கு மேலே ஒரு இதழ் வருமல்லோ,
இது வந்து பெருசாக வளருமா?
அதைத்தான் என்ன தெரியல எப்படி என்று. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய மல்லியிலேயே பாருங்கள்.
இதா மல்லியில்
ஓ, மல்லி போட்டேன் நான் முதல் வேறு இடத்த போட்டேன் நான். அங்கே நிலத்தில் ஒரு மல்லி மல்லி மல்லியை போட்டேன் நான்.
அந்த மல்லின்ற அந்த அதை போட்டால் இப்படி முளைக்கும்.
பாத்தி மாதிரி செஞ்சுட்டு போட்டேன் நான்.
ஆ
அது வந்துட்டு அப்படியெல்லாம் அப்படியே விழுந்துட்டுது.
ஆ
அப்போ நான் பார்த்தேன், பார்ப்போம் இந்த பாத்திரத்தில் போட்டு பார்ப்போம்னு அந்த பாத்திரத்தை எடுத்து மண்ணை போட்டு.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் மூடின கறியை வந்து ஒரு திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வாவ், சூப்பராக தான் இருக்குது.
நல்லா சூப்பராக தான் வந்திருக்கு.
வாசமும் நல்லா கம கமண்டு முக்கத்துளைக்கின்றது. இந்த கரையெல்லாம் அப்படி எடுங்க, அந்த கரையில எல்லாம் கரை இருக்குங்க. இப்போ உங்களோட பக்கம் இருக்கு.
இந்த கரையெல்லாம் டேஸ்டே இருக்கு தெரியுமா?
ஆ ஓ
என்னன்னு சொல்ற, அந்த பான் வாங்கி இப்படி கறியை தொட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
ம்
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க வீணா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி தான் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறாங்க. இன்றைக்கும் வந்து வீட்டில் ஒருத்தரும் இல்லை, அமைதியாக இருக்குது. மெஸ்ஸியும் வந்து நித்திரியா போயிட்டாரால். நான் என்ன செய்ய போகிறேன் இன்றைக்கு வந்து என்ன உங்களுக்கு காட்ட போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீண்டின் தான் வந்து இது வந்து எல்லோருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. வெளிநாடுகளும் வந்து எல்லாருமே ஈஸியாக செய்கிற ஒரு சாப்பாடு, ஈஸியாக வந்து செய்து சாப்பிட்டுருவாங்க. அதைத்தான் வந்து இன்றைக்கு செய்ய போகிறோம். இது வந்து நிறைய விதமாகவே செய்யலாம். நான் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் வச்சு தான் இது வந்து செய்ய போகிறேன். எங்களோட அம்மா வந்து நான் முதல் முறை போய் வரைக்கும் வந்து அந்த கறி வச்சாங்க. அது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்டாக இருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வந்து பொரிச்சு மீண்டினுமே வந்து பொரிச்சு எடுத்து வச்சாங்க. அந்த டேஸ்ட்டு வேறு லெவல் அந்த கறி. இன்றைக்கு வந்து நான் அப்படி செய்ய போகிறேன் இல்லை. இன்றைக்கு வந்து நான் ஒரு வதக்கித்தான் வந்து ஒரு குழம்பு மாதிரி செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்ப, மெயினாக வந்து மீண்டின் வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வச்சு தான் இன்றைக்கு வந்து சமைக்க போகிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நான் மாமி வீட்டை வந்த இன்றைக்கு தான் நான் வந்து சோறு சமைச்சுக்கிறேன். என்ன மாமி ஏன்னு சொன்னால் மாமி இருக்கிறாங்க, செய்வாங்க.
ஓ நான்
குழந்தையையும் பார்க்குறதால வந்து ஹெல்ப் பண்ணி இடைக்கிட ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். மாமி வந்து செய்வாங்க. வீட்டிலும் வந்து எங்களோட தங்கச்சி அம்மா செய்வாங்க. அப்போ அதால் வந்து சமைக்கிறதுக்கு போகிற இல்லை பெருசாக.
ஆனால் சமைக்க தெரியும். இன்றைக்கு வந்து தான் நான் தனியாக வந்து எல்லாம் சமைச்சு வச்சுக்கேன். சாப்பிடும்போது பார்ப்போம். இன்னும் வந்து நிறைய பொருட்கள் போட்டு தான் இதெல்லாம் வந்து செய்ய போகிறோம். அது வந்து சமைக்கும் போது காட்டுறோம். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன செய்கிறோம் எப்படி செய்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து சட்டி வந்து வச்சாச்சு. சட்டி வந்து கொஞ்சம் காய வேணும். தண்ணி நிற்கிது சட்டிக்கு.
தண்ணியை ஊற்றுங்க அதுக்கு. அப்படியே சுடுவதே இல்லை தானே?
இல்லை இல்லை,
ஆ,
நாங்கள் போய் அவசர அவசரமாக செய்கிறோம்னா மெசி எலும்பு முதல் செய்ய வேணும்.
மெஸ்ஸி ஒழும்பினா சரி கதை. எங்களுக்கு உதவிக்கு மாக்கள் இல்லை.
அதுதான் இன்றைக்கு ஒருத்தர் இல்லாதபடியே நாங்கள் டப்புன்னு செய்ய வேணும்.
ம்.
ஓகே, சட்டி வந்து காஞ்சிட்டு.
இப்போ ஏன்னு சொன்னால் அப்படி அவசரமாக அவசரமாக மெஸ்ஸி ஒழும்பினாலும் நானும் அந்த முதல் போன இடத்த போகணும். செத்த வீடு நடந்தது தானே, செத்த மரண வீடு. அங்கே
அங்கே வந்து மாமி வந்து துணைக்கு வந்து போய் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து வேண்டியவங்க. அப்போ அதால் வந்து மாமி அங்கங்கே அடிக்கடி போகிறதால வந்து மாற்றி மாற்றி செய்து கொண்டு இருக்கிறோம் விட்டுட்டு. இப்போ எண்ணெயை விடுவோம். சட்டி வந்து நல்லா சூடாயிட்டு.
தேவையான தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயமும் பூண்டும் வந்து போடுறோம்.
இது வந்து நல்லா வதங்கி தானே வர வேணும்.
ஓ, வதங்கி நல்லா பொன்னுரமாக வந்து நல்லா வதங்கி வர வேணும்.
ம், பொன்னிறமாக வதங்கி வர நான் மீண்டின் பொரிச்சும் எடுத்து காய்ச்சிருந்தாங்கள் தான். இப்படி வதக்கி போட்டு தான் நான் மீண்டின் குழம்பா வைக்காமல் பிரட்டலாக வச்சா சாப்பிட நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பிரட்டலாக வச்சா.
பெரிய சோறுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு. அடுத்தது வந்து வெந்தயம். அடுத்தது வந்து பெருஞ்சீரகம். எல்லாத்தையும் விட நான் கொஞ்சமாக தான் பெருஞ்சீரகம் எடுப்பேன்.
பெருஞ்சீரகம் போட்டாலே ஒரு வாசம் தான், வெங்காயத்தோட வாசமாக இருக்கும்.
வாசம் தான் கறி நல்ல வாசமாக இருக்கும்.
பெருஞ்சீரகம் போட்டு
மீன் கறிகள் அந்த எல்லாம் போட்டு வதக்கி நல்லா சமைச்சா வந்து அந்த வெடுக்குகள் பெருசாக வராது.
இருக்காதோ?
இது மீண்டின் வந்து சூர மீன் தானே.
ஓ.
ஓ, மீண்டின் ஸ்பெஷல். அது நல்ல மீன் உயிராக வந்து சமைச்சா வந்து நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் சூர மீன்.
ம்.
ஓகே, கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கு.
வதங்கி வரட்டுக்கும். இப்போ என்னென்னா நான் இப்போ திரும்பி அங்கே அதே எங்களுக்கு சாப்பாடு சமைச்சவே. அப்போ தூர யாழ்ப்பாணத்துலேருந்து ஆட்கள் நிறைய பேர் வந்தவே. அப்போ நானும் சேர்ந்து தான் அவைகளோட சமைச்சதுன்னு சாப்பிட்டு போச்சுன்னவே நான் இங்கே வீடியோ எடுக்கிறதுக்காக ஓடி வந்தேன்.
நான் வந்து மாமிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் வீடியோ எடுக்கணும் வாங்கன்னு சொல்லி. அப்போ அதால் வந்து மாமி வந்து நிற்கிறாங்க. இனி திருப்பி போகணும்.
போகணும்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் நான் இன்னும் போகல அங்காளி பக்கமே.
இது அங்கே வந்து நல்ல இது மீண்டின் கறி எனக்கு பெருசாக பிடிக்காது. அங்கே நல்ல கறி, கோழிக்கறி காய்ச்சினவங்க, கத்தரிக்காய் கறி
அதால தான் அப்போ நான் முடிவெடுத்தேன், நான் எனக்கு ஒரு நல்ல கறி வைப்போம்.
நல்ல கறி இங்கே வீடியோவுமா போடும் கறியுமா போயிடுமாண்ட என்ன.
எனக்கு நல்ல விருப்பம் இந்தியன் கறி. அப்போ நான்
அங்கே கோழி கறி, கத்திரிக்காய் கறி, சம்பல், வெள்ளைச்சோறு, குத்தரி சோறு இல்லாமல் கருவேப்பிலையை போடும். ம் ம்
அடுத்தது வந்து கருவேப்பிலை, அடுத்தது வந்து ரம்பை எல்லாம் போட்டு வதக்குவேன்.
நல்லா வதங்கட்டும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீண்டின் கறியும்.
புட்டு வெள்ளமா புட்டுக்கு நல்லா இருக்கு,
நாங்கள் வளமையாக அந்தி தம்பி வந்தால் இப்படி பெரிய மீண்டின் வேணியனும் இரவில் ஒரு பிரட்டல் ஒன்று பிரட்டி புட்டு மாவிச்சு கொடுத்தா வடிவாக சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கு.
ம் ம் வதங்கி வருது நல்லா. இனி என்ன செய்ய போகிறீங்க?
ஓகே, நீ வந்து தக்காளி பழம் போட போறேன்னு கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தால் தான் எனக்கு தக்காளி பழம் விருப்பம்.
ஆ ஆ வதக்குங்க. ஆனால் வந்து இந்த தக்காளி பழங்கள் மரக்கறிகள் எல்லாம் ஒரு பழுதடையாமல் நல்ல வடிவாக எல்லாம் இருக்கத்தானே.
ஓ,
ஆனால் இதெல்லாம் மருந்தடித்த பொருட்கள் தான். நான்
வீட்டில் வளர்த்தா எங்களுக்கு இன்னும் சுவா.
வேறு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து அந்த வடிவம் இதுகளை கொடுக்குறபடியது மருந்தடிக்கிறது. மருந்தடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு கெமிக்கல் தானே, வருத்தம் தானே. என்ன செய்கிற, விற்கிறத வாங்கி சாப்பிட வேண்டியானே.
அதுதான்.
நாங்கள் நட்டு நாங்கள் முதல்ல எல்லாம் தக்காளி மரம் வெறும் தானே. இந்த வளவு மழை காலம் இருக்கல்லோ, அந்த டைமில் தக்காளி மரம் மிளகாய் மரம் எல்லாம் வெறும் அதே
ஓ, நான் இங்க வந்த ஸ்டார்ட்ல பாக்கிக்கு நீங்க வச்சிருந்த நீங்க இல்ல தக்காளி பழம், மிளகாய் கண்டு, கத்தரிக்காய்.
வச்சிருந்தோம். அது நிற்கும் எல்லாம் நின்றது. முதல்ல எல்லாம் மூலிகை கண்டுகள் எல்லாம் நின்றது.
ஆனா உண்மையாவே வந்து வீட்டுல வளர்த்து சாப்பிடுறதோ அது ஒரு தனி விதமான டேஸ்ட். ஏன்னு சொன்னா மருந்தடிக்கிறதுல தானே.
ஓ
எங்கட ஒரு அண்டியாக்களும் வந்து ஒரு பைத்தங்காய் வச்சு வளர்த்தது. அது நல்ல என்னன்னு சொல்ற பெரிய பைத்தங்காயா வந்தது.
வெறும் அப்படி.
அதுண்ட டேஸ்ட் என்னன்னு சொல்றது, சாப்பிட அப்படி நல்லா இருந்தது.
முதல் நாங்கள் மூலிகை மரம் எல்லாம் வச்சிருந்தோம். நான் எல்லா மரமும் நின்றது. இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நின்று இப்போ மஞ்சள் மரம், மற்றது என்ன மரம், மஞ்சள் மரம் நிற்கிது. மல்லி மரம் போட்டு வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் வளரத்தான் நான் காட்டணுமென்று இருக்கிறேன். மற்றது கத்தாழை நிற்கிது. முதல் நாங்கள் அந்த வீடு இதெல்லாம் காட்டினாங்க நிறைய மூலிகை மரங்கள் நிற்கன்னு சொல்லி. இப்போ மல்லி போட்டு வச்சிருக்கிறேன். மல்லி முளைச்சி நிற்கிது. கொஞ்சம் வளர விட்டி காட்டுறேன்னு இருக்கிறேன். இதால் விரட்டு.
எனக்கு இந்த இதான் தெரியும் மல்லி மரம் நிக்குது.
அது நான் பாத்திரத்தில் போட்டு மறைவாக வச்சிருக்கிறேன். விரவு கொஞ்சம் இதழ் விர விட்டிக்கு ஒரு அடுத்த வீடியோவில் காட்டணும்.
பயிர்கள் வளர்க்குறேன்னு சொன்னா வீட்டுல வந்து கோழிகள் வளர்க்கலாம். அது ஒரு
நான் உயரத்தில் வச்சிருக்கிறேன். கோழிகள் எல்லாம் படாதபடிக்கு உயரத்தில் வச்சிருக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து நல்ல அரை வதங்களா வந்துட்டு
ம்
இதுக்க வந்து நான் ஒரு விஷயம் வந்து செய்ய போறேன். மற்ற என்னன்னு சமைக்கிறது தெரியா நான் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதை காட்டுங்க. இது வந்து நாங்க மீண்டின் வந்து உடைச்சு எடுத்து வந்து தனித்தனியா வச்சிருக்கோம். இது அந்த மீண்டினுக்கு வர்ற அந்த தண்ணி அதைத்தான் வந்து நான் முதல் போட போறேன். இதுக்கு வந்து விட போறேன். இந்த வதங்கைக்கு விட்டா அந்த என்னன்னு சொல்றது வெடுக்கண்டு இருக்காது.
ம்.
அந்த அவிந்து வர அந்த மனம் பெருசா இருக்காது. வதங்கி வர
இதில் வந்து உப்புத்தன்மை இருக்கிறபடியாக உப்பு பெருசாக போட தேவையில்லை, கொஞ்சம் பார்த்து போடலாம்.
உப்பு பெருசா போட தேவை.
கடைசியில் நீங்கள் மீனை காட்டுங்க வாமா, இப்படி மீன் டின்னு எடுத்து எல்லாம் வச்சுக்கிறீங்க வடிவாண்டு பார்ப்போம் இருக்கா.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து முள்ளு முள்ளு மீன்.
ம். முள்ளு மீன் நல்லா துண்டு துண்டு சதையாக இருக்கு. என்ன ஒரு மீனை நாளாக்கி வச்சுருக்கிறீங்களே.
இன்றைக்கு வந்து இது எங்களுக்கு கூட தான்.
நான் அங்கே வடிவாக சாப்பிட்டு வருவேன், சாப்பாடும் கொண்டு வருவேன். அப்போ அவள் மறிச்சவா, நில்லுங்க நில்லுங்கன்னா நான் சொன்னேன், அங்கே ஒரு அலுவல் ஒன்று இருக்கு, ஓடி போயிட்டு ஓடி வரணுன்னு சொல்லி போட்டு ஓடி வந்தேன்.
நாங்க வந்து
நான் போய் போய் வடிவாக சாப்பிட்டு வருவேன். ஆனால் நான் தண்ணி விடுறதில்லை, அந்த வெடுக்குமான இருக்கும் தானே.
தண்ணி ஓ
அப்போ அதுக்காக நான் தண்ணி வெளியில் நம்ம எங்களோட ஜிம்மிக்கு போட்டு ஊற்றி வச்சிருவேன்.
இது வந்து இப்ப அந்த சூட்ல வந்து அந்த வெடுக்கு மனம் போயிடும்.
மீனை போட்டு போயிடுமோ.
சமைச்சிட்டு சாப்பிட தான் நல்ல டேஸ்ட்.
மீன் தின்ன பொரிச்சிட்டு வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு சம்பல் செஞ்சாலும் நல்ல டேஸ்ட்டாக.
அது நல்ல டேஸ்டா இருக்கு.
தேசி புளி போட்டு தேசி புளி சுள்ளுட விட்டு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும்.
பச்சை மிளகாய் போட்டு ஓகே, இது வந்து கொஞ்சம் வத்தி வந்த பிறகுதான் வந்து நாங்கள் தூளெல்லாம் போடுவோம். கொஞ்சத்துக்கு வத்த விடுவோம். ஓகே, இது வந்து கொஞ்சமாக வந்து வத்திடுச்சு. இதுக்கு வந்து நாங்கள் வந்து தூள் போடுவோம் தேவையான அளவு.
தூள் கொஞ்சம் கூட போட்டாலும் நல்ல, ஏனண்டா மீன் தானே,
ஓ ஓகே, இதை வந்து
நான் வாசமாக தான் இருக்குது.
தூள் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து
எனக்கு என்னண்டா அந்த மீன் தின் வெடுக்கால தான் அந்த மீன் தின்ன விருப்பம் இல்லாம இருக்கிறேன்னா, இப்படி வேறு யாரையும் காய்ச்சி தந்தாலும் சாப்பிடுவேன். நான் இரவுக்கு சாப்பிடுவேன்.
அடுத்தது வந்து பால், தேங்காய் பால்
விடுங்க தேங்காய். இரவுக்கு நல்ல வெள்ளமாக புட்டு அவிச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு.
இரவுக்கு நாங்கள் வெள்ளமாக புட்டு அவிக்கிறத என்னைக்கு காட்டி கொடுப்போம். எப்படி பச்சை மாவில் அவிக்கிறனாங்களோ வெள்ளமா புட்டு.
ஓ, மாமி வந்து ஒரு வித்தியாசமா வெள்ளமா புட்டு அவிக்கிறவங்க, அதையும் சொல்லி ஒரு வீடியோல காட்டுவோமா.
ம் ம் உப்பு பாருங்க, உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக போடுங்க அளவா.
ஓ,
மீனில் உப்பு இருக்கும் தானே, கணக்க போட.
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு நாங்கள் கொஞ்சமாக போடுவோமேன்னு சொன்னால் மீனில் வந்து உப்பு இருக்கிறபடியாக கொஞ்சமாக போட்டுக்கணும்.
ம் ம்
ஒருக்கா டேஸ்ட்டு பார்ப்போமா?
உப்பு பாருங்க வரைச்சி
ம்.
காணுமே. அங்கே மீனில் இருக்கு உப்பு.
ஓ, இது வந்து கொஞ்சம் வத்தி வந்த பிறகு தான் நாங்கள் மீன் போட போகிறோம்.
மீனை போடணுங்க.
கொஞ்சத்துக்கு வந்து வத்தி வரட்டுக்கு இந்த தூள் எல்லாம் அவிஞ்சு.
இப்போ மூட தேவையில்லை தானே?
இப்போ மூடத்தையில இப்போ கொஞ்சம் வத்தி வரட்டுக்கு அந்த குழம்பு கொதிச்சு வரட்டுக்கு.
ஓ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி வந்து தூளும் கொஞ்சம் அவிஞ்சு நல்லாவே கொஞ்சம் வத்தி வந்திருக்குது. குழம்பு கொதிச்சு கொண்டிருக்குது.
ம்
இந்த டைமில் வந்து நாங்கள் இந்த மீனை போடுவோம். என்னென்னு சொன்னால் கடைசியாக ஏன் மீன் போடுறோன்னு சொன்னால் மீன் வந்து சிலது கரைஞ்சிடும். என்ன மாமி?
ஓ
அப்போ நாங்கள் வந்து கறி கொதிக்கிற டைமில் போட்டால் அவிஞ்சு சரியாக வந்துடும் பத்தி.
ஓ, இது அவிய தேவையில்லை தானே?
இந்த மீன் வந்து பதப்படுத்தின மீன் தானே.
ஓ, அப்போ அந்த குழம்பெல்லாம் இந்த மீனில் சேரும் வரையும் நாங்கள் மூடி விடலாமா என்ன?
ஒருக்கா மூடி விட அந்த தூளுண்ட மணம் போய் சரியாக வரும் பத்திக்காய்.
ஓ. ம்
நல்ல திக்கான குழம்பா தான் இருக்கு.
ஓ, ஊற்றும், அதையும் போடும், பிரச்சனை.
அப்போ இன்றைக்கு ஒரு பிடி பிடிக்கலாம். அஸ்மி சொன்ன மாதிரி ஒரு பிடி பிடிப்போம்.
இன்னைக்கு வந்து நைட்டுக்கு புட்டோட ஒரு குடி குடிப்போம்.
நான் இப்போ சாப்பிடல, இரவுக்கு சாப்பிட்டு பார்ப்போமே.
மாமி சாப்பிட்டு பார்த்து என்ன சொல்றான்னு நான் நாளைக்கு வீடியோல சொல்லுவேனா. இப்பவே வந்து என்ன மிதக்குது கறியில.
எப்படி இருக்கு?
ஆமா நல்லா இருக்கு.
மூடி விட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அடுப்பையும் குறைச்சி விட்டுட்டு மூடி
ஓ அடுப்பை வந்து கொஞ்சமா குறைச்சி விட்டுட்டு ஒருக்கா மூடிட்டு எடுப்போம்.
விட்டீங்கன்னு.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் மூடின கறியை வந்து ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வாவ், சூப்பராக தான் இருக்கு.
நல்லா சூப்பராக தான் வந்திருக்கு.
வாசமும் நல்லா கம கமண்டு முக்கத்துளைக்கின்றது. இந்த கரையெல்லாம் அப்படி எடுங்க, அந்த கரையில எல்லாம் கறி இருக்குங்க. இப்போ உங்களோட பக்கம் இருக்கு.
இந்த கரையெல்லாம் டேஸ்டே இருக்கு தெரியுமா?
ஆ ஓ
என்னன்னு சொல்ற, அந்த பான் வாங்கி இப்படி கரையை தொட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
ம்
ஓகே, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கறி வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காவே இருக்குது. இது இப்போ நாங்கள் நிப்பாட்டிட்டு அந்த சூட்லேயே விட இன்னும் கொஞ்சம் இறுகிடும் கறி. இப்போ இன்றைக்கு ஒரு விளையாட்டு ஒன்று காட்ட போகிறோம். என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து முதல் தாளிக்க தான் கருவேப்பிலை போட்டாங்க. நாங்கள் இப்போ இறக்கைக்கு முதல்ல இருக்க கருவேப்பிலை போடுவோம். நல்ல வாசமாக இருக்கு.
கருவேப்பிலை மல்லித்தூளும் என்னென்னு சொல்கிறது என்ன இல்லை, மல்லி புதினா இல்லை, மல்லி என்னென்னு சொல்கிறது, மல்லி இல்லைன்னு சொல்கிறது என்ன?
புதினா மல்லி அந்த இலை, மல்லி இலை, மல்லி இலை, மல்லி இலை.
இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க போடுவோம். எடுத்து
இன்றைக்கு வந்து நல்ல வாசமாக தான் இருக்குது கறி. சரி, ஓகே, நாங்கள் வந்து கறியை ரக்கு போட்டு சாப்பிடக்க பார்ப்போம்.
சாப்பிட பார்ப்போம். ஏன் சந்தேகத்தை இப்போ கொஞ்ச நேரத்தால் மல்லி அந்த கண்டை முறுக்கா காட்டி விடுவோம். என்ன
ஆ சரியோ, காட்டி விடுவோம் இருக்கா இன்றைக்கு.
போய் காட்டுவோம். வாங்க, கறியை மூடுங்க நிப்பாட்டிட்டு. பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய மல்லியிலேயே பாருங்கள்.
இதா மல்லி இலை.
ஓ, மல்லி போட்டேன் நான் முதல் வேறு இடத்த போட்டு நான் அங்கே நிலத்தில் ஒரு
ஆ, அந்த மல்லின்ற அந்த அதை போட்டால் இப்படி முளைக்கும்.
மல்லி மல்லி மல்லியை போட்டு நான் பாத்தி மாதிரி செஞ்சுட்டு போட்டுனேன்.
ஆ
அது வந்துட்டு அப்படியெல்லாம் அப்படியே விழுந்துட்டுது.
ஆ
அப்போ நான் பார்த்தேன், பார்ப்போம் இந்த பாத்திரத்தில் போட்டு பார்ப்போம்னு இந்த பாத்திரத்தை எடுத்து மண்ணை போட்டு வடிவாக உயரத்தில் வச்சிருக்கிறேன்.
நல்லாவே வந்து வளர்ந்துருக்குது.
இந்த சிவரில் வச்சிருக்கிறேன், உயரத்தில் வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இதழ் வேற வேணும். இப்போ தான் அந்த 2 இதழ் வந்திருக்கு. இனி அதுக்கு மேலே ஒரு இதழ் வருமல்லோ,
இது வந்து பெருசா வளருமா?
அதைத்தான் என்ன தெரியல எப்படி என்று. இப்போ தான் நான் போட்டிருக்கிறேன்.
ஆ
இப்போ இந்த வேறு சமைக்க எல்லாம் அந்த மல்லிகை எல்லாம் வட்டி வட்டி எல்லாம் போடுறாங்க. இங்கே இல்லை தானே, எங்களோட இடத்துல சந்தையில் இல்லை, இந்த மல்லியில் இல்லை.
ஓ, jaffna இருக்குது ஒரு கடையில்.
ஓ, அங்கே இருக்க ஃபுட் சிட்டி வழியே இருக்கிறது.
ஓ
நாங்கள் அதை இப்போ ஃபுட் சிட்டி எங்களுக்கு கொஞ்சம் தூரம் தானே, அதில் நாங்கள் போகிறோம். நான் அதான் வீட்டில் வச்சிருக்கிறேன். இது என்னென்னு சொல்கிறது, சரியாக வந்து சொன்னால் நான் கிச்சனுக்கே கொண்டு போய் வச்சுட்டு இடுங்கி இடுங்கி போட்டு சமைப்போம்.
ஓ சரி, ஓகே.
ஆ
இப்போ வந்து நாங்கள் சஸ்பெண்டாக வைக்காம காட்டிட்டோம். இனி வந்து சாப்பிட போகிறோம்.
சரியா.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மல்லியில் எல்லாமே காட்டிட்டு சாப்பிட இருந்துட்டோம். நான் வந்து இன்றைக்கு என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து பருப்பு, அடுத்தது வந்து மீண்டின் கறியும் சோறும், வெள்ளைச்சோறும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நாங்கள் டிசைனாக வெட்டி வச்சுக்கோம். வெங்காயமும் இதோட சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தக்காளி பழமெல்லாம் நல்லாவே அவிஞ்சு வெந்து வந்திருக்குது. இனிதான் சாப்பிட போகிறோம். இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீண்டினண்டு சொல்கிறேன்னு யோசிப்பீங்க. மீண்டினை வந்து என்னன்னு சொல்கிற சமண்டின், மற்றது என்னண்டு மாமி டின் ஃபிஷ்ஷன்னும் சில பேர் சொல்கிறவங்க.
ஆ
நாங்கள் வந்து மீண்டினண்டு சொல்கிறோம் நாங்கள். ஓகே, மீண்டினை வந்து கறியும் வச்சு சாப்பிடலாம், பிரட்டலாக செய்து சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டின் ஸ்பெஷலே வந்து சம்பல் போட்டு சாப்பிட்றது தான். எங்களோட அப்பாவுக்கு வந்து சரியான விருப்பம். நான் இந்த நேரத்தில் வந்து அவரை தான் நினைக்கிறேன்னு சொன்னால் அவருக்கு வந்து மீண்டினை வந்து நல்ல பச்சை மிளகா வெங்காயம்லாம் வெட்டி போட்டு தேசி புளி விட்டு சாப்பிட்றது நல்ல விருப்பம். நீங்களும் வந்து வீட்டில் வந்து நிறைய இதை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாகவே இருக்கும். ஓகே, நான் செய்ததை வந்து ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
மற்றது இது வந்து செய்கிறவங்க கட்லெட்,
ஓ கட்லட். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை வழியவே விற்கிது. என்னன்னு சொன்னால் மிதிவடிக்கு போடுறாங்க.
மிதிவடிக்கும் போடுறவங்க, ரோலுக்கு போடுறவங்க.
நான் சாப்பிட்ருக்கேன், மிதிவடிக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ரோலுக்கு போடுவாங்க. எல்லா விதமான இதுக்கும் வந்து அந்த கீமா தானே அதுக்குள்ள வந்து போட்டு செய்வாங்க. அதுவுமே வந்து ஒரு விதமான டேஸ்டாகவே இருக்கும். இந்த நான் வச்ச கறி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
எனக்கே வாய் ஊறுது தான். நான் அங்கே சாப்பிடணும்.
அங்கே வந்து என்ன ஸ்பெஷல் ரஜ்ஜி.
இறைச்சி கறி, கோழி இறைச்சி கறி
அப்போ அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. உண்மையாக வந்து எனக்கு பருப்பு மீண்டின் கறியும் கொண்டு அவ்வளோ சாப்பாடு சாப்பிடணும் அப்படி விருப்பம். சாப்பிட்றோம் வந்துட்டேன்.
நல்ல சாப்பாடு தானே. இந்த என்ன மீன் கொஞ்சம் அந்த கன நாள் அந்த டின்னுக்கு இருக்கிறன்றதான், ஆனால் டேஸ்ட்டு.
டேஸ்டாக இருக்கும்.
மற்றது வந்து இந்த அவசரமாக சமைக்கிறவங்க, வேலையை போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ மீன் வண்டி ஃப்ரிட்ஜிலேயும் வச்சு சமைக்க.
வெளிநாடுகள்லையும் வந்து கூடுதலாக இப்படி தான் சமைச்சு சாப்பிட்றாங்க. மற்றது அடிக்கடி சாப்பிட மாட்டோம் தானே நாங்கள்.
ஓ
வந்து உயிராக வந்து மீனுகள் இறால்கள் வந்து சாப்பிட்றது. இடைக்கிட இப்படியும் சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த வந்து இந்த குழம்புமே வந்து நல்ல டேஸ்டாக இருக்குது. இனி நைட்டுக்கு வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல.
அதான் நீங்கள் வச்ச வரையும் நீங்களே சொல்லக்கூடாது, நாங்கள் தானே சொல்லணும்.
அதுதான் அதான் சொல்கிறேன், வீட்டில் வந்து இப்படி நான் செய்த மாதிரி செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நான் வந்து இனி சாப்பிட போகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு வந்து இன்னொரு நல்ல வீடியோட சந்திப்போம். மெஸ்ஸியும் அந்த எழும்புறதுக்கு மேலே நாங்கள் வந்து சாப்பிட்றோம் வேணும். இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா. பாய்.